ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். பகவத்கீதா Chapter 5. இன்றைக்கி நான் 5 சாப்டர் முடிக்க போகிறோம். இது வரலையும் நம்ம என்ன பண்ணோம்னா பதச்சேதம் பார்த்தோம், அன்வயக்கிரம் பண்ணின பதங்களை பார்த்தோம், அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் பார்த்தோம், அந்த மீனிங்கோட சம்மரி ஒவ்வொரு ஸ்லோகத்துக்கும் பார்த்தோம். இப்போ அந்த ஒவ்வொரு ஸ்லோகத்தில் உள்ள சம்மரிக்கு சம்மரி போட்டு இந்த என்டையர் இந்த இதோடு சேர்த்து 29 ஸ்லோகம் 30 ஸ்லோகத்துக்கும் நம்ம இப்போ சொல்ல போகிறோம். இதில் அந்த ஸ்லோகம் சொல்கிற அஞ்சாவது சாப்டர் சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன அந்த ஸ்லோகத்தை அந்த அஞ்சாவது அத்தியாயத்தை பற்றி ஒரு சின்ன ஒரு ஜிஸ்ட்டு, அது அதை எதை பற்றி சொல்கிறது அப்படிங்கிறத, ஞானத்தின் மூலம் கர்மத்தை விடுதல், அதாவது செயலில் செயலின்மை என்ற கருத்து போன சாப்டரில் நாலாவது சாப்டரில் இருந்தது, இப்போ அதுவே அஞ்சாவது சாப்டர்லையும் தொடருது. அடுத்தது அத்தகைய நிலையை அடைந்தவர்களின் அனுபவத்தையும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா இந்த ஸ்லோகத்தில் இந்த அத்தியாயத்தில் சொல்கிறார். அது மட்டும் இல்லாமல் அடுத்த அத்தியாயத்திற்கு இது ஒரு பிரிட்ஜ் மாரி, ஒரு இணைப்பு போல் சில ராஜயோக பயிற்சிகளையும் பற்றியும் இங்கே இந்த அஞ்சாவது ஸ்லோகத்தில் அஞ்சாவது அத்தியாயத்தில் சொல்ல போகிறார். ஸ்லோகங்களை வரிசலாக ஒன்றுலேருந்து ஆரம்பித்து அதனுடைய ஒவ்வொரு ஸ்லோகத்தினுடைய சம்மரியாக படிக்க போகிறோம். எல்லாரும் பொறுமையாக இருந்து கேளுங்க. ஒரு பெரிய humble submission to all the listeners. என்ன பண்ணுங்க, ஒரு டார்க் ரூம் போங்க, க்ளோஸ் the door, Windows, காமாக இருக்கிற பிளேஸ், சத்தம் நிசப்தமாக இருக்கணும், லைட்டாக அணைச்சிருங்க. Then switch on this video, then close your eyes. வேறு எதுவுமே பண்ண கண்ண மூடின்னு தியானத்தில் இருக்கிற மாதிரி இருந்துன்னு அதை அப்படியே கேளுங்கோ. தென் பகவான் கிருஷ்ண பரமாத்மாக்கும் அர்ஜுனனுக்கு என்ன உரையாடல் நடந்தது, அதனுடைய வைப்ரேஷன் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து சேரும். இப்போ நேராக நம்ம ஸ்லோகத்துக்கு போகலாம். ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமஹ. அத பஞ்சமோத்யாயः கர்மசந்நியாச யோகः. ஸ்ரீ பகவானுவாச்ச. கிருஷ்ண பரமாத்மா சொல்கிறார், கிருஷ்ணா, செயல்களை விடுவது பற்றியும் சொல்கிறாய், மீண்டும் அதே சமயத்தில் கர்மயோகம் பற்றியும் சொல்கிறாய். இவற்றுள் எது சிறந்தது என்று நன்றாக உறுதி செய்யப்பட்டுள்ளதோ அந்த ஒன்றை நீ எனக்கு சொல்வாய். 2. செயல்களை விடுவதும் கர்மயோகத்தில் ஈடுபடுவதும் இவை இரண்டும் உயர்ந்த பலனை அளிப்பவை. அவற்றுள் செயல்களை விடுவதை விட கர்மயோகம் சிறப்பானது. 3. பெருந்தோள் உடையவனே, எவன் ஒருவன் வெறுப்பதில்லையோ விரும்புவதில்லையோ அவன் மிக உயர்ந்த துறவி என்று அறியப்படுகிறான். ஏனெனில் இருமைகள் அற்றவன் பந்தத்திலிருந்து எளிதில் விடுபடுகிறான். 4. செயல்களை விடுவது மற்றும் செயல்களில் ஈடுபடுவதை வெவ்வேறானவை என்று பக்குவம் பெறாதவர்கள் பேசுகிறார்கள். ஆனால் அவ்வாறு அறிவாளிகள் பேசுவது இல்லை.
இரண்டில் ஏதேனும் ஒன்றையாவது உரிய முறையில் கடைபிடித்தவன் இரண்டையும் பின்பற்றிய பலனை அடைகிறான். 5. செயலை விடுபவர்கள் எந்த நிலையை அடைகிறார்களோ அந்த நிலை யோகிகளாலும் அடையப்படுகிறது. செயல்களை விடுவது மற்றும் செயல்களில் ஈடுபடுவது போன்ற இரண்டையும் ஒன்றாக எவனொருவன் காண்கிறானோ அவன் உண்மையை காண்கிறான். 6. பெருந்தோள் உடையவனே, செயல்களில் ஈடுபடாமல் செயல்களை விடுகின்ற நிலையை அடைவது கடினமானது. செயல்களில் ஈடுபடுகின்ற சாதகன் விரைவில் தாமதமின்றி இறைவனை அடைகிறான். 7. செயலை யோகமாகச் செய்பவன், தூய மனத்தை உடையவன், உடம்பை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருப்பவன், புலன்களை வென்றவன், தன் ஆன்மாவை எல்லா உயிர்களுக்கும் ஆன்மாவாக காண்பவன் செயலில் ஈடுபட்டாலும் பந்தத்திற்கு உள்ளாவதில்லை. 8. உண்மையை உணர்ந்து செயலில் ஈடுபடுபவன் பார்த்தாலும் கேட்டாலும் தொட்டாலும் முகர்ந்தாலும் உண்டாலும் நடந்தாலும் தூங்கினாலும் சுவாசித்தாலும் எதையும் செய்வதில்லை என்று நினைக்க வேண்டும். மேலும் பேசினாலும் இயற்கை கடன்களை கழித்தாலும் பிடித்தாலும் கண் விழித்தாலும் கண் மூடினாலும் கூட புலன்கள் பொருட்களில் செயல்படுகின்றன என்று புரிந்து கொண்டு எதையும் செய்வதில்லை என்று நினைக்க வேண்டும். 10. எவனொருவன் இறைவனிடம் தன்னை அர்ப்பணித்து பற்றுதலை துறந்து செயல்களை செய்கிறானோ அவன் நீரினால் தாமரை இலை எப்படி நனைக்கப்படாதது போலவோ அதுபோல் பாவத்தால் பாதிக்கப்படுவதில்லை. 11. யோகிகள் பற்றை விட்டு மன தூய்மைக்காக உடலாலும் மனத்தாலும் அறிவாலும் வெறுமனே புலன்களால் வேலை செய்கிறார்கள். 12. மனம் அடங்கப் பெற்றவன் வினைப்பயனை விட்டு, அதாவது பலனை எதிர்பாராமல் வேலை செய்வதால் தடையற்ற அமைதியை பெறுகிறான். மனம் அடங்கப் பெறாதவன் ஆசை வசப்பட்டு பலனில் பற்று வைத்து அதன் காரணமாக பந்தத்திற்கு உள்ளாகிறான். 13. சுய கட்டுப்பாடு உடைய மனிதன் எல்லா செயல்களையும் மனத்தால் துறந்துவிட்டு எதையும் செய்யாதவனாக, எதையும் செய்விக்காதவனாக 9 வாசல் கொண்ட நகரமான உடம்பில் சுகமாக தங்கியிருக்கிறான். 14. இறைவன் உலகிற்கு செயல்களுக்கான பொறுப்பு, செயல்களின் பலன்களை ஏற்றல் என்று எதையும் நமக்காக செய்யவில்லை. அனைத்தையும் இயற்கையே செய்கிறது. 15. எங்கும் நிறைந்தவரான இறைவன் யாருடைய பாவத்தையோ புண்ணியத்தையோ ஏற்றுக்கொள்வதில்லை.
அறிவு அறியாமையால் மூடப்பட்டு இருக்கிறது. அதனால் உயிர்கள் மனம் மயக்கம் அடைகின்றன. ஆனால் ஆன்மாவை பற்றி 16வது ஸ்லோகம், ஆன்மாவை பற்றி ஞானத்தால் யாருடைய அந்த அறியாமை அழிக்கப்பட்டதோ அவர்களுடைய ஞானம் சூரியன் மற்ற பொருட்களை எப்படி பிரகாசமாக காட்டுகிறதோ அதுபோல் அந்த பரம்பொருளை காட்டுகிறது. 17. ஆன்மாவிலேயே புத்தியை நிலைக்கச் செய்த அந்த ஆன்மாவையே தாங்களாக உணர்கின்ற, அதிலேயே ஈடுபடுகின்ற, அதையே புகலிடமாக கொண்ட ஞானத்தால் குற்றங்களை போக்கிக் கொண்ட அனைவரும் மீண்டும் பிறவாமையை அடைகிறார்கள். 18. மகான்கள் கல்வியும் பணிவும் பொருந்திய சான்றோனிடத்தும் பசுவினிடத்தும் யானையினிடத்தும் நாயினிடத்தும் நாயை சமைத்து உண்பவனிடத்தும் சமநோக்கு உடையவர்களாகவே இருக்கிறார்கள். 19. யாருடைய மனம் சமநிலையில் உறுதியாக இருக்கிறதோ அவர்களால் இந்த பிறவியிலேயே பிறவிச் சுழல், அதாவது பிறப்பு இறப்பு என்னும் சுழற்சியை வென்றுவிட்டார்கள். ஆகையினால் அவர்கள் குறைகள் அற்றவரும் சமநோக்கு உடையவருமாகிய இறைவனிடம் நிலை பெற்று இருக்கிறார்கள். 20. புத்தி விழித்தெழப் பெற்றவன், அதாவது நிலையான புத்தி கொண்டவன், மனம் மயக்கம் அற்றவன், இறைவனை அறிந்தவன், இறைவனிடம் நிலைத்து இருப்பவன், விரும்புவது கிடைத்தால் மகிழ்வதில்லை, விரும்பாதது கிடைத்தாலும் வருத்தப்படுவதில்லை. 21. புற விஷயங்களில் பற்றில்லாதவனான அவன் ஆன்மாவில் எந்த இன்பம் உண்டோ அந்த இன்பத்தை அடைகிறான். இறைவனுடன் ஒன்றுபட்ட நிலையில் குறைவற்ற இன்பத்தை அடைகிறான். 22. குந்தியின் மகனே, எவை உண்மையில் புலன்களின் தொடர்பால் தோன்றிய சுகங்களோ அவை துக்கத்திற்கே காரணமானவை, ஆரம்பமும் முடிவும் உடையவை. அவற்றில் ஞானிகள் இன்புறுவதில்லை. 23. எவன் ஒருவன் உடம்பை விடுவதற்கு முன்பே இங்கேயே ஆசை, கோபம் ஆகியவற்றால் எழுகின்ற வேகத்தை எதிர்கொள்வதற்கு வல்லவனோ அந்த மனிதன் யோகி. அவன் இன்பத்தை அனுபவிப்பவன். 24. எவன் ஒருவன் தன்னில் இன்பம் காண்கிறானோ, தன்னில் நிலை பெற்று உள்ளானோ, மேலும் எவன் ஒருவன் தன்னில் ஒளியை காண்கிறானோ அந்த யோகி மட்டுமே தானே, அதாவது அவனே பிரம்மமாகி பேரானந்தத்தை அடைகிறான். 25. இருமைகளிலிருந்து விடுபட்ட, அதாவது துன்பம், இன்பம், சூடு, குளிர் போன்றவை புலன்களை வென்ற எல்லா உயிர்களின் நன்மையில் மகிழ்கின்ற முனிவர்கள் பாவங்கள் நீங்க பெற்று பிரம்மானந்தத்தை, அதாவது மோட்சத்தை அடைகிறார்கள்.
26. ஆசை, கோபம் போன்றவற்றை விடுத்த மனம் அடங்கப்பெற்ற ஆன்மாவை அறிந்த துறவியருக்கு பிரம்மானந்தம், அதாவது மோட்சம் அருகில் இருக்கிறது. 27. புற விஷயங்களை வெளியில் நிறுத்தி பார்வையை இரு புருவங்களுக்கும் நடுவில் நிலைநிறுத்தி நாசிகளின் வழியாக சஞ்சரிக்கின்ற பிராணன் மற்றும் அபானனை, அதாவது உள்மூச்சு வெளிமூச்சு இவைகளை சமப்படுத்தி முக்தியை நாடுகின்ற யோகி யாரோ அவன் எப்பொழுதும் முக்தனே, அதாவது முக்தி அடைந்தவன் ஆவான். 28. மேலும் புலன், மனம், புத்தி ஆகியவற்றை வசப்படுத்தி ஆசை, பயம், கோபம் ஆகியவற்றை துறந்துவிட்டு முக்தியை நாடுகின்ற யோகி யாரோ அவன் எப்பொழுதும் முக்தனே, அதாவது முக்தி அடைந்தவன் ஆவான். 29. அந்திம ஸ்லோகம். வேள்வி, தவம் ஆகியவற்றை அனுபவிப்பவன் எல்லா உலகங்களுக்கும் தலைவன், எல்லா உயிர்களின் நண்பன் என்று என்னை அறிபவன் அமைதியை அடைகிறான். கடைசியில் அந்த சாப்டர் முடியறதுக்கு உள்ள ஸ்லோகம். உபனிஷத்தமும் பிரம்ம வித்யையும் யோக சாஸ்திரமும் ஸ்ரீ கிருஷ்ணர் மற்றும் அர்ஜுனனிடையே நடந்த உரையாடலுமாகிய ஸ்ரீமத் பகவத்கீதையில் கர்ம சந்நியாச யோகம் என்ற தலைப்பு கொண்ட 5வது அத்தியாயம் நிறைவு பெறுகிறது. சமாப்தம். இதனுடைய டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதः.